வணக்கம். சேதுபதி பாண்டியர் உறவின்முறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை முத்துக்குமார் தேவர் பேசுகிறேன். அதே மாதிரி இந்த கல்யாண சுந்தரம் என்ற ஒரு கபோதி மறுபடியும் அதை பற்றி தான் காணொளி பார்க்க போகிறோம். இந்த கல்யாண சுந்தரம் என்ற நபர் ஸ்ரீதேவர் பின்னாடி பாண்டியன் போன்ற சர்ச்சைகளை உருவாக்கி இரு சமுதாயத்திற்கிடையே மோதலை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் அந்த பெயரை பயன்படுத்தி அந்த கல்யாண சுந்தரம் பயன்படுத்தி வருகிறார். அதே மாதிரி வந்து ஒரு மேடையில் தேசிய தலைவரை தவறாக பேசினார். அண்ணன் திருமாறன்ஜி அன்னைக்கு அவரை கண்டிக்கவில்லை. அதே மாதிரி இந்த மூவேந்தர் மீடியா தினேஷ், உங்களை பள்ளர் சொன்னால் வருத்தமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு காணொலியில் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் பள்ளர் சொன்னால் வருத்தப்படக்கூடிய நபர்கள் உங்கள் சமுதாயத்தை ஏன் திருத்தவில்லை? சரியா? கள்ளர், அகமுடையார், மறவர் மூணு பிரிவுகளுக்கிடைக்கு தேவர் என்று நீண்ட காலமாக நாங்கள் தேவர் பட்டத்தை சுமந்து வருகிறோம். அதை நீங்கள் எப்படி தேவர் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு உங்கள் சமுதாயத்தார்கள் நிறைய அந்த நாராயணன் நிறைய மீடியாக்கள் வச்சுக்கூடிய சில உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள் தேவர் வந்து இப்போ இது பட்டம்தான், அது வந்து ஒரு ஜாதி கிடையாது, அது எங்களோட விருப்பம், ஜாதியாக பட்டமாக நாங்கள் எங்கள் பின்னாடி போட்டுக்கிறோம். முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு தான் நாங்கள் அவர் ஐயா இருந்துட்டு வந்திருக்காரு. உங்கள் மீடியாவில் ஏன் நிறைய மீடியாக்களில் முத்துராமலிங்க தேவர் அவர்களை சிறுமைப்படுத்தி முத்துராமலிங்க அன்னார் அப்படின்னு நிறைய பேர் போடுறாங்க. சரியா? அதே மாதிரி வந்து என்னென்னா இந்த கல்யாண சுந்தரத்துக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை அதெல்லாம் இருக்குமான்னு தெரில. மஞ்சள் சோப்பு கொடி நீண்ட நாளாக பயன்படுத்தி வருவது தேவர் சமுதாயம் தான் பயன்படுத்தி வருது. அதை இப்போ இந்த சமய காலமாக சில நிறைய ஆட்கள் அதை பயன்படுத்தி வராங்க. அது வந்து ஒரு பொதுவானது, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸ்ரீதேவர்னு போடுறத ஏன் அப்போ அந்த தினேஷ் கண்டிக்கலை?
பாண்டியன், ஸ்ரீதேவர் இந்த மாதிரி சர்ச்சைகளை உருவாக்கக்கூடிய உங்கள் தலைவர்களை முதல்ல கண்டிங்க, சரியா? குவாடோ பிளாக்கில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அனைத்து ஜாதிகளையும் உள்ளடக்கி தான் அந்த குவாடோ பிளாக் வச்சு நடத்தி தாழ்த்தப்பட்ட சமுதாயம், சரியா? பள்ளர் சமுதாயத்தில் தான் நிறைய எம்எல்ஏக்கள் உருவாக்கி இருக்கிறார், சரியா? அதெல்லாம் நிறைய புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிடுங்க. உங்களை தேவேந்திர குல வேளாளர் சொல்லன்னு வருத்தப்படுறீங்க. அப்போ நாங்கள் தேவர்னு கூப்பிட்டு நீங்கள் முதல்ல ஏற்றுக்கிடுங்க. உங்கள் சமுதாயத்தில் உள்ளவங்கள ஏற்றுக்கிட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்களை தேவேந்திர குல வேளாளர்னு கண்டிப்பாக கூறுறோம், இல்லையா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 7 சமுதாயத்தை உள்ளடக்கி நீங்கள் தேவேந்திர குல வேளாளராக நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதற்கு கையெழுத்திட்ட சமுதாயம் முக்குலத்தோர் சமுதாயம், சரியா? ஃபஸ்ட்டு திருமாறன்ஜி, அப்புறம் அதை நிறைய தேவர் சமுதாயம். நாங்கள் அன்னைக்கு உங்களை எதுக்கலையே. தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை சூட்ட பன்னாட்டு விமானம் எதுக்கு சூட்டணும்னு சொல்லி நாங்கள் இது பண்ணியிருந்தோம். அதுக்கு இதே பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள் தான் எதிர்த்தாங்க அன்னைக்கு. அப்போ நீங்களாம் எங்கே போனீங்க? உங்களுக்கு மணிமண்டபம் கட்டும்போது எதிர்ப்பு இப்படி பண்ணுறீங்க வைக்கீங்கன்னு சொல்கிறீங்களே, அப்போ பன்னாட்டு விமானம் ஏன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கணும்னு சொன்னது நீங்கள் ஏன் இம்மானுவேல் பேரை அங்கே வண்டி வைக்கணும்னு சண்டை போட்டீங்க? அப்போ அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா எப்படி? பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் வந்து இரு சமூகம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு வழியை பாருங்கள், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். ஆமாம், எங்கள் சமுதாயம் தெளிவாக தான் இருக்குது. உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த இந்த கல்யாண சுந்தரம், இந்த செந்தில் இந்த மாதிரி நபர்கள் தான் ஜாதி பிரச்சனையை உருவாக்குறாங்க. ஒரு சில நபர் பண்ணுற பிரச்சனையை ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நீங்கள் இழுத்து பேசக்கூடாது. அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை யார் சிறுமைப்படுத்தினாலும் சேதுபதி பாண்டியர் உறவின் முறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை கண்டிப்பான முறையில் கண்டிக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி. நன்றி, வணக்கம். முத்துக்குமார் தேவர், திருநெல்வேலியிலிருந்து.